திருச்சிற்றம்பலம். கோயில் மூத்த திருப்பதிகம் இருபத்தி ஓராவது பதிகம் திருவாசகத்திலிருந்து திரு தில்லையில் அருளியது. உடையான் உந்தன் நடுவிருக்கும் உடையான் நடுவுள் நீ இருப்பி அடியே நடுவுள் இதுவேறும் இருப்பது ஆனால் அடியே உன்னடியார் நடுவுள் இருக்கும். அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம்முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே முன்னின்று ஆண்டாய் என்னை முன்னம் யானும் அதுவே முயல் போற்று பின்னின்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டு ஒளிந்தேன் பெம்மானே என் நின்று அருளி வரலென்று போய்ந்திடு என்ன விடிலடியார் உன் நின்று இவனார் என்னாரோ பொன்னம் பல கூத்துகந்தானே உகந்தானே அன்புடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியே சகம்தானறிய முறையீட்டால் தக்கவாரென்று என்னாரோ மகந்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உன்முகம்தான் தாரா விடின் முடிவே பொன்னம் வளத்து முழு முதலே முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் என் தனக்கும் வழி முதலேனும் பல அடியார் திரள்வார் குழுமிக்கு கெழு முதலே அருள் தந்து இருக்க இறங்கும் கொள்ளோ என்று அழும் அதுவே அன்றி மற்ற என் செய்கேன் பொன்னம் வளர்த்து அரசே.
அரசே பொன்னம் வளத்தாடும் அமுதே என்று உன் அருள் நோக்கி இறை கொக்கு ஒத்து இரவு பகல் ஏசற்று இருந்தே வேசற்றே கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்து உன் அடியேன் பார் பிறை சேர்ப்பாலில் நெய் போல பேசாது இருந்தார் ஏசாரோ ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான் தானும் பேணா நிற்பேன் என் அருளே. தேசானேச சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம் வளத்தாடும் எந்த இனிதான் இறங்காயே. இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்று என்று ஏமாந்து இருப்பேனை அருங்கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வாரிழி மாடு ஆவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவில் விளையாடும் மருங்கே சார்ந்து வரையங்கள் வாழ்வே வா என்று அருளாயே. அருளாதொழிந்தாள் அடியேனை அஞ்சே என்பார் ஆரிங்கு பொருளாயன்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம் வளக்கூத்தா மருளார் மனத்தோடுனை பிரிந்து வருந்துவேனை வாயென்று உன் தெருளா கூட்டம் காட்டாயே. செத்தே போனால் சிறியாரோ சிரிப்பா களிப்பாட்டே நீப்பா திரண்டு திரண்டு உன் திருவாட்டை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்து உன் திருநாமம் தரிப்பார் பொன்னம் வளத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பானாயே நம்பி இனிதான் நல்காயே. நல்காது ஒளியா நமக்கு என்று உன்னாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தாவாய் புலரா வணங்கா மனத்தால் நினைந்தொழுகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம் பலம் என்றே கொள்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாயன்னை உடையானே, அருளாயன்னை உடையானே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி.